அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். ஆன்மீகமை அன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஆடி அமாவாசை அன்று GnaniBirundavanar Gnanapeetam தொடங்கி சிறிது காலங்கள் சித்தர்களின் ஆன்மீக ரகசியங்கள் என்ற தலைப்பிலே சிற்சில சத்சங்கங்கள் தொடர்ந்து வழங்கப்பட்டது. அவற்றை பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் வெளியிடுகின்றோம். GnaniBirundavanar ஞானபீடத்தை தொடர்பு கொள்ள double zero nine one nine double four double three double nine zero two three பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு மூன்று மூன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
சித்தர்களின் ஆன்மீக ரகசியத்தில் வாசியோகம், எட்டு இரண்டு, முப்புகுரு, கர்ப்ப சாதனை இவற்றினை பார்ப்பதற்கு முன்னம் சித்தர்களை பற்றியும் சித்தர்களின் வழிபாடுகளை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஃபர்ஸ்ட், Sithargal Yaar, அவர்களின் வல்லபம் என்ன என்பதை பார்ப்போம். பாம்பாட்டி அற்புதமாக சொல்வார். அறுபத்து நான்கு கலை யாவும் அறிந்தோம், அதற்கு மேல் ஒரு கலையானதறிந்தோம். அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்று உணர்ந்து அதற்கு மேலான ஒரு உன்னதமான கலை சாகா கல்வி என்கின்ற உன்னதமான அந்த கலையினை கற்று மரணமிலா பெருவாழ்வை பெற்றவர்கள்தான் சித்தர்கள் என்பது இங்கு பாம்பாட்டி சித்தரின் வாக்கு. அடுத்து, தன்னுடைய சித்தத்தின்பால் உலக இயக்கத்தினை யார் ஒருவன் இயக்குகின்றானோ அவன்தான் சித்தன். இரண்டாவது, எப்படிங்க அப்படின்னா, அதற்கும் பாம்பாட்டி ஒரு அற்புதமான ஒரு விளக்கத்தினையும் பாடலை கொடுத்திருக்காங்க, பாருங்க அதையும்.
தூணை சிறு துரும்பாக தோன்றிட செய்குவோம், துரும்பை பெரும் தூணாக தோன்ற செய்குவோம், ஆணை பெண்ணை பெண்ணை ஆணும் ஆக செய்குவோம், ஆறாவாரை தெதிராய் நின்று ஆடு பாம்பே, எட்டு நாகம் தம்மை கையால் எடுத்தே ஆட்டுவோம், இந்திரனார் உலகத்தை இங்கே காட்டுவோம்
என்று அற்புதமாக உரைத்திருக்கின்றார். எதை வேண்டுமானாலும் இவ்வுலகத்தில் அவர்கள் நினைத்ததை செய்ய முடியும். ஏனென்றால் இந்த உலகம் பஞ்சபூதத்திலால் ஆனது. அவர்கள் சொல்வதை பஞ்சபூதம் கேட்கும். ஏனென்றால் பஞ்சபூதத்தை வென்றவர்கள்தான் சித்தர்கள் என்பது இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சாதி சமய மதங்களை கடந்தவர்கள்தான் சித்தர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு என்று சமய சாயத்தினை பூசிவிட்டார்கள். இது மிகவும் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். சித்தர்களே சொல்றாங்க, நாங்க வந்து எந்தவித சாதி மதத்தையும் சார்ந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஏகமும் இறைவன் ஒருவன்தான் என்கின்ற கருத்தினை பல சித்தர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. அதிலும் நாம் குறிப்பாக பார்க்க போவது அகப்பே சித்தர் ரொம்ப அற்புதமா சொல்வார். சாதி பேதமில்லை அகப்பே தானாகி நின்றவர்க்கே. தானாகி நின்றவன் சித்தன், சாதி பேதம் இல்லை அவனுக்கு என்று உரைக்கின்றார். அப்ப சாதிகளை அவர்கள் கடந்திருக்கின்றார்கள், அந்த பேதம்லாம் இல்லை அப்படின்னு சொல்றோம். குதம்பை சித்தரையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, சாதி ஒன்றில்லை சமயம் ஒன்றில்லை ஓதி உணர்வாயடி குதம்பாய் ஓதி உணர்வாயடி அப்படி என்று சொல்கின்றார்கள். இப்ப சாதி ஒன்றில்லை சமயம் ஒன்றில்லை என்று சொன்ன சித்தர்கள் எந்த சாதி என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். இதையே வள்ளல் பிரானும் தம்முடைய விண்ணப்பத்திலே எந்தவித ஜாதி மத விகற்பங்களும் என்னை பற்றா வண்ணம் காத்திடும் அருட்பெரும் ஜோதி என்று உரைத்தார்கள்.
இதிலிருந்து நாம் உணர்ந்து கொள்வது என்னவென்றால், சித்தர்கள் எந்தவித ஜாதி சமயத்திற்கும் உட்பட்டவர்கள் அல்ல. அதனால் அவ்வை பிராட்டி சொன்னார்கள் அல்லவா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது ஊன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது என்று. அப்படி பிறந்த எல்லா மானிடர்களும் எந்த மதத்தினர் ஆயினும் சித்தர்களை பின்பற்றி அவர்களிடம் பல அரிய பொக்கிஷமாகிய ஞானத்தினை நீங்கள் உபதேசமாக பெற்றிடலாம். அவர்கள் எந்தவித ஜாதி மதத்தையும் பார்த்து உங்களுக்கு உபதேசம் செய்ய மாட்டார்கள். உங்களுக்கு பூரண சரணாகதியுடன் சித்தர்களின் பால் முழு நம்பிக்கை இருக்கின்றதா என்பதை தான் அவர்கள் பார்ப்பார்கள். இது எங்களுடைய அனுபவம். எங்களுக்கு சித்தர்களும் குருவாக இருந்தார்கள், இஸ்லாமிய சூஃபிகளும் குருவாக இருந்தார்கள் என்பதை இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றோம். இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, ஏகமும் பரம்பொருள் ஒன்றுதான். அந்த பரம்பொருளை அடையக்கூடிய வழிமுறைகள்தான் எண்ணற்றன இருக்கின்றன. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் என்று காண்பது அறிவு. ஆதலால் யார் உங்களுக்கு உபதேசம் செய்கின்றார்கள் என்கின்றவற்றை விட்டுவிட்டு உண்மையும் ஞானத்தினையும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான உயரிய கருத்தினையும் யார் ஒருவர் உரைத்தாலும் அதனை மெய்ப்பொருள் வாக்காக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் கடைபிடியுங்கள். கடைசியாக அகத்தியர் அற்புதமாக சொல்லியிருக்கார் சித்தர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்கின்ற உண்மையினை. அதையும் நாம் பார்ப்போம். சத்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதானாச்சு. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு என்று உரைக்கின்றார்கள். நல்லா புரிஞ்சுங்க. சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம். தெய்வம் என்பது ஒன்றுதான். சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதானாச்சு.
இதனை புத்தியினால் அறிந்தவன் எவனோ அவனோ அவன் மட்டும்தான் புண்ணியன். பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. ஒரு கோடி பேருக்கு ஒரு பேர் தான் இந்த பதத்தினை அடைகின்றார்கள் என்று அகத்திய பெருமான் சொல்றார். அப்பொழுது உண்மையான சித்தர்கள் கோடியில் ஒருவர்தான் உள்ளார்கள். அந்த கோடியில் ஒருவராக உள்ள சித்த புருஷர்களை நீங்கள் கண்டடையும் வண்ணம்தான் இந்த உரையினை நாங்கள் உங்களுக்காக அனுப்புகின்றோம்.